Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டு தான், தேங்காய் பர்பி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கையில் எடுத்து இப்படி உடைச்சா ரொம்ப ஈஸியாக உடைக்க வரணும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த கப்பில் தேங்காய் அளக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் நல்லா அந்த கருப்பு வராத அளவுக்கு துருவி எடுத்துக்கணும். ரொம்ப இளங்காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்துனகாயாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த துருவின தேங்காய் துருவலை மிக்சியில் போட்டு 2 சுற்று விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் சும்மாவே 2 சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் அடிக்கனமான பாத்திரம் எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் உயரமான பாத்திரமாக இருந்தால் தெறிக்காமல் இருக்கும். அதே கப்பில் 2 கப் அளவு சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரையை நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை மூழ்கும் வரையில் தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிக்கலாம். சர்க்கரை மூழ்கிட்டுது. இப்போ சர்க்கரையை பாகு வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததையும் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சா போதும். கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம தட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்து வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 5 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ரொம்பவே தெறிக்கும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை சுற்றியும் கையிலையெல்லாம் ரொம்பவே தெறிக்கும். இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி வச்சுக்கிட்டோம்னா கையிலையும் படாது. ஒரு தட்டு வச்சு லேசாக மூடி வச்சுட்டு அப்படியே கிளறிக்கிட்டோம்னா தெறிக்காமல் இருக்கும். ஒரு கையில் தட்டை வச்சு மூடிக்கலாம், ஒரு கையில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தட்டை மேலே அப்படியே வச்சு கிளறினோம்னா கையில் படாமல் இருக்கும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். கொஞ்சம் கெட்டியாகிருச்சு.
தெறிக்கிறது இப்போ குறைஞ்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டோம்னா தெறிக்கிறதெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். இப்போது கிட்டத்தட்ட ரெடியாகிருச்சு. எடுத்து ஊற்றுற பக்குவம் தான் இதில் முக்கியம். நல்லா பூத்து நொர நொறையாக வரும். நடுவில் நல்லா பூத்து வரும்போது எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும் நடுவில். இப்போ தட்டில் எடுத்து ஊற்றிடலாம். தெறிக்கிறதெல்லாம் நின்று நல்லா ஒரு தேங்காய் வாசனை வரும். அந்த அளவுக்கு காய்ச்சினா போது. அடி பிடிக்காமல் நல்லா பக்குவமாக வந்திருக்குது. இதையும் நல்லா கரண்டி வச்சு தட்டி வச்சுட்டுட்டு இப்போது ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்து நல்லா மட்டம் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் அடிப்பக்கமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி வச்சு அமுத்தி விட்டோம்னா ஒரே லெவலாக வந்துடும். 10 நிமிஷம் கழித்து லேசாக கோடு போட்டு விட்டுறலாம். அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் வெட்டி எடுக்க போகிறேன். ஓரத்திலிருந்து எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். சூப்பராக அதிகமாக பொடியாமல் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குது. தேங்காய் பர்பிக்கு எடுத்து ஊற்றுற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் விட்டோம்னா பொடிஞ்சு போயிடும். முன்னாடியே எடுத்து ஊற்றிக்கிட்டோம்னா இஞ்சாமல் கொல கொலன்னு இருந்துகிட்டே இருக்குது. தேங்காய் பர்பி சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. வெளியிலேயே வச்சு சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.